பிக் பாஸ் 8இல் கடந்த வாரம்தான் டபுள் எலிமினேஷன் நடந்தது என்று பார்த்தால், இந்த வாரமும் டபுள் எலிமினேஷன் என ஷாக் கொடுத்துவிட்டனர். ஆர்.ஜே. ஆனந்தி மற்றும் சாச்சனா டபுள் எலிமினேஷன் கடந்த வாரம் ஆனதைத் தொடர்ந்து இந்த வாரம் சத்யா மற்றும் தர்ஷிகா ஆகிய இருவரும் வெளியேறியுள்ளனர். இந்த நிலையில் தற்போது பிக் பாஸ் வீட்டிலிருந்து இந்த வாரம் வெளியேறிய சத்யா மற்றும் தர்ஷிகா இருவரும் வாங்கிய சம்பளம். அண்ணா சீரியல் மூலம் பிரபலமான நடிகர் சத்யா பிக் பாஸ் வீட்டிற்குள் விளையாடுவதற்காக ஒரு நாளைக்கு ரூ. 20,000 சம்பளம் வாங்கி வந்துள்ளனர். 70 நாட்கள் வீட்டிற்குள் இருந்துள்ள நிலையில் ரூபாய் 13 லட்சம் வரை சத்யாவிற்கு சம்பளம் கிடைத்துள்ளது என தகவல் தெரிவிக்கின்றனர். அடுத்ததாக நடிகை தர்ஷிகா. இவர் ஒரு நாளைக்கு ரூ. 25,000 சம்பளமாக வாங்கி வந்துள்ளாராம். 70 நாட்களுக்கு மொத்தமாக ரூபாய் 14 லட்சம் வரை தர்ஷிகா சம்பளமாக பெற்றுள்ளார் என சொல்லப்படுகிறது.